வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். ராஜராஜன் தர்பார். நாட்டின் நிகழ்வுகள், பத்திரிகை செய்திகள், என் கண்ணில் பட்டவைகள், மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி மக்கள் மன்றத்தில் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. நேற்றைய தினம் என்னுடைய வீடியோ பதிவில் உலக செய்திகள் என்ற தலைப்பிலே காசா போர் பற்றியும் உக்ரைன் போர் பற்றியும் சொல்லிவிட்டு, லண்டனில் இளையராஜா அவர்கள் நடத்திய அந்த சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா பற்றி சுருக்கமாக சொல்லியிருந்தேன். அது அந்த அளவுக்கு எனக்கு திருப்தியாக படவில்லை. ஏன்னால் இளையராஜா என்பது ஒரு தனி பெரும் நபர். அவரை பற்றி ஒரு தனியாக ஒரு பதிவு செய்வது சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி இன்றைக்கு தினம் மறுபடியும் அந்த சிம்பனியை பற்றி இன்னும் சற்று விரிவாக, நேற்று பதிவில் பதிவில் அந்த அளவுக்கு நான் விவரமாக சொல்லவில்லை. இன்றைக்கு வந்து இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டாக அதை பற்றி பார்க்கலாம். இளையராஜாவை பற்றியும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பார்க்கலாம். அவர் அமைத்த அந்த சிம்பனி பற்றியும் நம்ம பார்த்துக்கலாம். இதெல்லாம் நம்மளுடைய தமிழர்களுக்கு ஒரு பெருமை அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி என்று சொல்லலாம். இளையராஜா எல்லாருக்கும் தெரியும். நைன்டீன் செவன்டி ஃபைவ் அன்னக்கிளி என்ற படத்தின் மூலம் தமிழ் திரையுலகுக்கு அறிமுகமானார். பண்ணைபுரம் என்ற தேனி மாவட்டத்தில் இருந்த ஒரு சின்ன கிராமத்திலிருந்து வந்தவர் அவருடைய சொந்த முயற்சியினால் இந்த அளவுக்கு இத்தனை காம்படிட்டிவ் வேர்ல்டில் உள்ள வந்து அவருடைய தனி பெரும் திறமையினால் மேலே வந்தவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்று சொன்னால் அது வந்து இளையராஜா அவர் தான் சொல்ல முடியும். அவர் அவர் அன்னக்கிளி பக்கத்தில் வரும்போது தமிழ் திரையுலகம் எம் எஸ் விஸ்வநாதன் இவங்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு ஃபேமஸாக ஹிட் சாங்ஸ் எம்ஜிஆருக்கும் சரி சிவாஜிக்கும் சரி சிறப்பான பாடல்களை கொடுத்து கொண்டிருந்தார்கள். எம் எஸ் விஸ்வநாதன் அந்த குரூப் சங்கர் இவங்கெல்லாம் அந்த சமயத்தில் சங்கர் கணேஷ் அந்த மியூசிக் டைரக்டர் நிறைய பேர் அந்த டைம் இருந்தாங்க. எல்லாருமே சிறப்பான பாடல்கள் கொடுத்து கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்தில் இவர் உள்ள வந்து அந்த ஒரு கிராமியத்திய ஒரு பாணியில் சில பாடல்களை வெளியிட்டு மக்களுடைய மனத்தை தன் பக்கம் ஈர்த்து அதற்கு பிறகு அவரோட ஓன் அச்சீவ்மெண்ட்டாக வெஸ்டர்ன் கிளாசிக் எல்லாவற்றையும் கொண்டு வந்து பலவிதமான புதுமைகளை செய்து ஒரு தனிப்பெரும் ஹீரோவாக இன்று வரைக்கும் தெரிந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த அளவுக்கு பெருமையுடையவர் அந்த நம்மளுடைய இளையராஜா. இவருடைய நம்ம தமிழோட படத்துல வந்து சில நிறைய சாதனைகள் செய்திருக்கிறார். அதுவும் எனக்கு வந்து குறிப்பிட்ட சொல்லணும்னு சொன்னா அந்த சிந்து பைரவி படத்துல வந்து ஒரு பாடல் வரும். அந்த பாடல் வந்து கலைவாணியே என்று ஒரு பாடல். அது வந்து அந்த படத்துலேயே அந்த எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதாவது ஒரு ஒரு பாடல் ஒரு எந்த கர்நாடக இசையை பொறுத்த வரைக்கும் எந்த பாடல் இருந்தாலும் ஆரோகணம் அவரோகணம் என்று ரெண்டு இருக்கும். ஆரோகணங்கிறது சரி கம பதனின்னு கீழே மேலே போகிறது. அவரோகணங்கிறது சாணி தப்பா மகரின்னு சொல்லிட்டு மேலேருந்து கீழே இறங்கி வர்றது. ஆக எந்த பாடல் எடுத்தாலும் ஏற்றம் இறக்கம் இருந்தே ஆக வேண்டும். அதுதான் ஆரோகணம் அவரோகணம் சேர்ந்ததுதான் ஒரு பாடல். அந்த காலத்து ராகமாகட்டும் இந்த காலத்து சினிமா மெட்டு ஆகட்டும் எல்லாமே. ஆனால் பாலச்சந்தர், டைரக்டர் பாலச்சந்தர் வந்து சொல்றார் அந்த சுச்சுவேஷன், இந்த பாடகன் வந்து பீக்கில் இருந்து நல்லபடியாக இருந்து வருது. அவர் வந்து ஒரு சில காரணங்களால் கீழே தளர்ச்சி அடைந்து கீழே வந்து விடுகிறார். அவர் திரும்பி இப்போ மேலே வரப்போகிறார் இந்த நிகழ்ச்சி மூலம். அப்படி அந்த சிவகுமார் தான் அந்த பாடகன். அவர் மேலே வரும்போது இனி அவரோட வாழ்க்கையில் வீழ்ச்சியே இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை தெரிவிக்கின்ற வகையில் வருகின்ற பாடலில் அவரோகண பிரயோகனமே இல்லாமல் வெறும் ஆரோகணம் மட்டுமே இருக்கிற மாதிரி ஒரு பாட்டு வேணும்னு சொல்லி பாலச்சந்தர் கேட்கிறார். அதை தகுந்தபடி இளையராஜா அமைத்து கொடுத்த பாடல் தான் இந்த கலைவாணியே அப்படின்னு சொல்ற ஒரு பாட்டம். அந்த ஒரு ஒரு அருமையான பாடல் அது. அதே போல இவங்க சுகாசினி அவங்க வந்து அந்த மேடையில் சிவகுமாருக்கும் இவங்களுக்கும் அந்த போட்டி நடக்கும் இல்லையா, நாட்டுப்புற பாடல் சிறந்ததா கர்நாடக பாடல் சிறந்ததா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் கர்நாடக பாடலில் வந்து சிவகுமார் வந்து ஒரு மரிமரி நின்னைன்னு சொல்லிட்டு தியாகராஜ கீர்த்தனை ஒன்று பாடுவார். இவங்க வந்து அதே ராகத்தில் அதே கர்நாடிக ராகத்தை பேஸ் பண்ணி ஒரு கிராமிய பாடல் பாடறியன் படிப்பறியன் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை பாடுவாங்க. இந்த பாட்டை பாடி முடிச்சுட்டு அந்த சுரங்கள் எல்லாம் கிராமிய பாடத்துல சாதாரணமாக சுரங்கள் வராது. ஆனால் இவங்க வந்து நல்ல சுர பிரயோகங்கள்லாம் கொண்டு வந்து கடைசியில் திரும்பி வந்து மறி மறி நின்றேன் கர்நாடிக் அந்த அந்த சிவகுமார் பாடிய அந்த வரிகளோடு திரும்பி அந்த இதை முடிப்பாங்க. இந்த க கிராமிய பாடல் பாடறியன் படிப்பறியன் அது வந்து உலக நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய புல்லரிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும் அந்த நிகழ்ச்சி, அந்த பர்டிகுலர் சுச்சுவேஷன். ஸோ அதில் என்னன்னா இவர் வந்து ஒரு பர்டிகுலர் ராகத்தில் அமைக்கிறார். ஆனால் அந்த ராகத்தில் பாடறியன் படிப்பேங்கிறது ஒரு பர்டிகுலர் ராகம். அந்த ராகத்தில் அமைந்த கர்நாடிக் தியாகராஜர் தியாகராய் தியாகையர் கம்போஸ் பண்ண பாடல் வந்து ரொம்ப ஸ்லோ பாட்டு. அது அது வந்து இந்த ஸ்பீடுக்கு ஒத்து வராது. இவங்க பாடறியன் முடிச்சுட்டு அதை ஸ்பீடாக எடுக்கணும்ல, மறி மறி நின்று அப்படின்னு அப்படி வர்றது வந்து அந்த பாடலுக்கு ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு தியாகராஜர் தியாகையர் அமைத்த அந்த ப சாதாரண ஸ்லோவில் போட்ட வேற ராகத்துல போட்ட பாட்டுக்கு இவர் வந்து இந்த ராகத்துல வந்து அந்த பாட்டை வந்து அமைச்சு கொடுக்கிறார். அந்த மறி மறி நின்றுன்றது தியாகராஜ கீர்த்தனைக்கு இளையராஜா அமைத்த ராகம் என்றே சொல்லலாம் அந்த மெட்டு. அது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சி. அதை யாரும் செய்வார்கள், செய்ய மாட்டார்கள். இதை இவர் செஞ்சிருக்கிறார். இதெல்லாம் நம்மளுடைய தமிழ் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இளையராஜாவுடைய சாதனைகள். அதுக்கப்புறம் நிறைய ஆயிரம் படங்கள், பதினஞ்சாயிரம் பாடல்கள் எல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கு வந்து அதோட முக்கியமாக என் மனசுல பட்டது என்னன்னா, அந்த காலத்துல எங்க பார்த்தாலும் சரி ஹிந்தி படங்கள், ஹிந்தி பாடல்கள் மட்டும்தான் ஒலிக்குமே. ஒரு லைட் மியூசிக் ப்ரோக்ராம் என்று போனால் அதில் பாதிக்கு மேலே அந்த காலத்துல இருக்க ஹிந்தி வெளி நார்த் இந்தியாவில் வெளியான பாடல்கள் தான் இருக்கும். ஏதோ நம்மளுடைய எம் எஸ் விஸ்வநாதன்லாம் எந்த அளவுக்கு சிறப்பான பாடல்கள்லாம் கொடுத்துருந்தா கூட லைட் மியூசிக் போனால் ஃபிஃப்டி பர்சன்ட் ஹிந்தி சாங்ஸ் தான் இருக்கும். யாதோன் கி பாரத், பாபி, ஏ ஷோலே, இந்த மாதிரி பாடல்கள் தான் அந்த காலத்தில் இருந்தது இந்த செவன்டீஸ்ல. ஆனால் அப்படி இருக்கும்போது அன்னக்கிளிக்கு அப்புறம் ஒரு ஐந்து ஆறு வருடங்களில் எயிட்டிஸில் பார்த்தோம்னா இளையராஜாவோட பாடல்கள் வந்து தமிழகத்தை முழுக்க நிரப்பியது. அங்கே இந்தியே வந்து உள்ள வர முடியாத அளவுக்கு இவருடைய பாடல்கள் சிறப்பு எல்லாருடைய ம மனதிலையும் நின்ற ஒரு இடத்தை, நிரந்தரமான இடத்தை தமிழ் பாடல்கள் பிடித்து கொண்டது. அதுக்கப்புறம் நார்த் இந்தியன் கம்போசர்ஸ் எல்லாம் கூட இ- இளையராஜாவோட தமிழ் பாடலை சார்ந்து அவங்க வந்து ஹிந்தி பாடல்களுக்கு மெட்டை அமைக்க ஆரம்பித்தார்கள். அதெல்லாம் ஒரு சாதனையின் ஒரு அஹ், சிறகுகள் என்று சொல்லலாம் இளையராஜா அவர்களுடைய. இன்றைக்கு வந்து அவர் புது சாதனை ஒன்று செய்திருக்கிறார். அதான் சிம்பனி அப்படின்னு சொல்லுவோம். நே- நேற்று பதவியில் கொஞ்சம் நேற்று பதிவில் சில விஷயங்கள் சொல்லியிருந்தேன். அதாவது சிம்பனி அப்படிங்கிறது வெஸ்டர்ன் கிளாசிக் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய இசையை பொறுத்தவரையும் கர்நாடிக் மியூசிக் நம்மளுடைய ஓன் இசை. இதில் வந்து தியாகையர், முத்து முத்துசாமி தீட்சிதர், அதுக்கப்புறம் ஷாமா சாஸ்திரிகள், இவர்களாம் சங்கீத மும்மூர்த்திகள் என்று சொல்வார்கள். இவங்களெல்லாம் கம்போஸ் பண்ண அந்த ராகங்களை எடுத்துக்கொண்டு அடிப்படையாக வைத்து பல பாடல்களை வந்து இவர்கள் வந்து கொடுத்திருக்கிறார்கள். இவங்களுக்கெல்லாம் வந்து எப்படி நம்ம வந்து ஒரு மதிப்பு கொடுக்குறோமோ அதே போல் அங்கே வந்து வெஸ்டர்ன் கிளாசிக்கில் அந்த மாதிரி அங்கே இருக்கிறது வந்து வெஸ்டர்ன் கிளாசிக். அவர் வந்து அதில் வந்து ஜோசப் ஹைடன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரு ஒருத்தர் இருக்கிறார். அவர் கீழே வந்து மொசாடு, பீத்தோவன் இவங்கெல்லாம் வந்து அவர் கீழே. ஸோ நம்ம இதில் மும்மூர்த்திகள் மாதிரி அங்கே இருக்கிற அந்த ஜோசப் ப- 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 ஹைடன் அவரோட சிஷ்யர்கள் இவங்க இவர் கம்ப் இவங்க கம்போஸ் பண்ணது தான் இந்த சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு particular type of western classic music. அது என்ன அந்த சிம்பனி அப்படின்னு பார்த்தோம்னா, மற்ற ஜென்ரல் வெஸ்டர்ன் மியூசிக் எவ்வளோ ஒரு டிஸ்கோ இருக்குது, ராப் இருக்குது, பாப்ஸ் அதெல்லாம் தனி பக்கம், இது எல்லாமே வெஸ்டர்ன் மியூசிக் தான். அந்த கிளாசிக் மியூசிக்கில் நிறைய வரையறைகள் கொடுக்கப்பட்டு அதன் மூலம் யாருக்கு எப்படி கம்போஸ் பண்ணணும்னு ஒரு கிராமர் போட்டு அதன் பிரகாரம் கம்போஸ் பண்ணுறது தான் அந்த சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா அப்படின்னு சொல்கிறது. இந்த வெஸ்டர்ன் இதை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான ஆர்கெஸ்ட்ரா. ஒன்று வந்து சேம்பர் ஆர்கெஸ்ட்ரான்னு சொல்கிறோம், கொஞ்சம் வே- கொஞ்சம் ஃப்ரீடம் அதில் ரொம்ப ஜாஸ்தி. அடுத்தது வந்து இந்த சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா. அந்த சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா அப்படின்னு பார்க்கும்போது குறைஞ்சது ஒரு இருபது டைப் ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை ஒரே சமயத்தில் ப்ளே பண்ணணும் அதில். அது அதுக்கு முக்கியமாக அது அதில் முக்கியமாக ஒரு தீம் என்னென்னா பாடல்கள் வாய்ஸ் வராது அதில். ஏன்னா ஒரு தீமை வந்து எடுத்துக்கிட்டு அந்த தீமை வந்து வெளியில் சொல்கிறதுனா ஒரு பாட்டு வழியாக சொல்லலாம், இன்னொன்று இசை வழியாக சொல்லலாம். ஆனால் இந்த சிம்பனியில் வந்து இசை வழியாக மட்டும்தான் ஒரு பற்றிய தீமை வெளிப்படுத்த வேண்டும், பாடல் வரிகள் கிடையாது. அது முதல் கண்டிஷன். இரண்டாவது கண்டிஷன் என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு இருபது, குறைந்தது இருபது டைப் ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து அதில் இருக்கணும். வயலின், கிட்டாரு, அந்த மாதிரி ட்ரம்ஸு, அந்த மாதிரி இருபது டைப் ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் குறைஞ்சது அதில் வந்து அஹ், இருந்தாகணும். அதே போல் கலைஞர்கள் எடுத்தால் கிட்டத்தட்ட நூறு கலைஞர்கள் வாசிக்கணும். குறைந்தது நூறு கலைஞர்களாவது இருந்தால்தான் அது சிம்பனி. அதோட மூணாவது முக்கியமாக பார்க்கணுன்னா, ரெக்கார்ட் ரூமில் வந்து ரெக்கார்ட் பண்ணி வெளியில் ரிலீஸ் பண்ண முடியாது சிம்பனி அப்படிங்கிறது. யார் எப்படி கம்போஸ் பண்ணியிருந்தாலும் ஓப்பன் ஆடிட்டோரியத்தில் அந்த அரங்கில், இப்போ கம்பர் எப்படி வந்து அரங்கேற்றம் செய்கிறாரோ அதே போல் ஓப்பனில் வந்து அரங்கேற்றம் செய்யணும். அந்த அரங்கேற்றம் டைப் ஆஃப் மியூசிக் ரிலீஸ் வந்து இந்த சிம்பனிங்கிறது. வெளியில் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியில் ஸ்டேஜில் பண்ணுற ரிலீஸ் பண்ணுறது கிடையாது. ஸ்டேஜ்லேயே லைவாக பர்ஃபார்ம் பண்ணணும். இரநூறு கலைஞர்கள் இருந்தாலும், ஐம்பது இன்ஸ்ட்ருமெண்ட்டு இரநூறு கலைஞர்கள் இருந்தாலும் எல்லாரையும் நிற்க வச்சு ஓப்பன் ஸ்டேஜில் கண்டக்ட் பண்ணி அந்த வந்து ரெக்கார்ட் பண்ணி அதை ரிலீஸ் பண்ணுறது தான் இந்த சிம்பொனி. அதை விட முக்கியமாக என்னென்னா, இந்த சிம்பனியில் வந்து நாலு விதமான அமைப்புகள் அந்த இருக்கும். ஒரு பாடல் சிம்பனியில் எடுத்துக்கிட்டால் நாலு டைப் ஆஃப் கம்போசிஷன் அதில் இருக்கணும். அதில் ஃபஸ்ட்டு கம்போசிஷன் என்னென்னா சார்ட் ஆஃப் ப்ரிவ்யூ மாதிரி இருக்கும். அது அது என்ன கட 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 கடன்னு கொஞ்சம் ஒரு ரஷ் த்ரூ மாதிரி கொஞ்சம் ஒரு ஸ்பீடான மியூசிக்கு அதில் இருக்கணும். ரொம்ப ஃபாஸ்ட் கிடையாது, ஸ்லோவும் கிடையாது. அதனால் கொஞ்சம் ஸ்பீடான ஒரு வேகமான ஒரு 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 அமைப்பு, முதல் ஒரு அமைப்பு. இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் மினிமம் இருக்கணும் ஒரு சாங்கு. அதில் வந்து அட்லீஸ்ட் அஞ்சு நிமிஷமாவது இந்த பர்டிகுலர் ஓப்பனிங், அதாவது நாலு செக்ஷன் சொல்கிறேன், இருபது நிமிஷம் நாலு செக்ஷனு, கிட்டத்தட்ட ஈஸி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வர மாதிரி வரும். அதில் முதல் செக்ஷன் வந்து வேகமான, சற்று வேகமான ஒரு ஸ்பீடு ஸ்பீடில் மியூசிக் இருக்கும். ரெண்டாவது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்லோ, அதாவது ரொம்ப மெலோடி, ரொம்ப ஆழ்ந்த நிதானித்து அப்படியே மக்களுடைய சிந்தனையை வந்து அப்படியே ஒரு அந்த ஆழ்த்துற அந்த அந்த டைப் ஆஃப் மியூசிக் வந்து செகண்ட். மூன்றாவது செக்ஷன் பார்த்தீங்கன்னா டான்சிங், நாட்டியம், டான்ஸ் ஆடுற மாதிரி கொஞ்சம் ஒரு ஒரு அமைப்பு அதில் இருக்கணும். அதில் ஒரு டான்ஸிங்க்கு அதுவும் ஸ்லோ டான்ஸ் அந்த மாதிரி ஒரு இது வர மாதிரி வர மாதிரி வரணும். நாலாவது வந்து ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக அந்த மாதிரி அந்த அந்த அப்படின்னு சொல்கிறது கிளைமேக்ஸ் சினிமாவில் சின்ன திரைப்படத்தில் கிளைமேக்ஸ் சீனுக்கு போடுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கடைசியில் நம்ம ஊரில் தில்லானான்னு சொல்லுவோம். நம்மளுடைய எண்டிங்கெல்லாம் நம்மளுடைய கர்நாடிக் மியூசிக்கில் தில்லானால முடிப்பாங்க. ஃபாஸ்ட்டாக வந்து பீட்டோட அந்த ரிதம் இருக்கும். அந்த மாதிரி ஃபாஸ்ட் ரிதம் ஃபாஸ்ட் இதோட அந்த நாலாவது செக்ஷன் அது வந்து எண்டிங் செக்ஷன். அங்கே தான் கலைஞருடைய முழு திறமை மக்களை அப்படியே உணர்ச்சியில் லிஃப்ட் பண்ணி மேலே தூக்குற அந்த செக்ஷன் வந்து நாலாவது செக்ஷன் அது. ஸோ இந்த நாலு செக்ஷனும் கலந்தது தான் சிம்பொனி அப்படின்னு சொல்கிறது. இதுதான் அவர் வந்து இளையராஜா வந்து நேற்று கம்போஸ் பண்ண அந்த சிம்பனி நேற்று லண்டனில் வந்து, நேற்றுன்னு ஒரு டூ த்ரீ டேஸ் பேக் அவர் வந்து அதை கம்போஸ் பண்ணியிருக்கிறார். இதில் வந்து அந்த கண்டக்ட் பண்ணுறவர் வந்து எல்லாருமே அந்த நடந்தது வந்து இவெண்டிங் அப்போலோ அப்படிங்கிற ஒரு ஆடிட்டோரியம், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேலே இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் அந்த அளவுக்கு ஒரு ஸ்டாண்டிங் ஓவேஷன் வந்து இளையராஜாவுக்கு கொடுத்துருக்கிறார்கள். அதை வந்து இந்த ஃபில்ஹார்மானிக், ராயல் ஃபில்ஹார்மானிக்னு சொல்லிட்டு இந்த ஸ்காட்டிஷ் ஆர்கெஸ்ட்ரா அவங்க தான் அது வந்து ப்ளே பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இவரோட இவரோட கண்டக்ட் பண்ண அவருடைய ஸ்டேட்மெண்ட் தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அது ஏன்னா இளையராஜா வந்து இந்த சிம்பனி இப்போ பண்ணுறது மாதிரியே ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் ஒரு தடவை அவர் வந்து பண்ணியிருந்தார். நேற்று பதிவில் நான் கிளியராக சொல்லியிருந்தேன். ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் அவர் பண்ணும்போது அந்த அங்கே அப்போது வந்து அந்த கண்டக்டரே அசந்துட்டார். இவர் கொடுக்குற அந்த நோட்ஸை, அந்த இவர் கொடுக்குற நோட்ஸ் எல்லாம் அந்த கம்ப்யூட்டரில் ஃபீட் பண்ணுவாங்க. அதில் ஏதாவது சிம்பனி ஸ்டைலில் இருக்குதான்னு அது கம்ப்யூட்டர் வெரிஃபை பண்ணி வெளியில் சொல்லும். எரர் இருந்தால் எரர் சொல்லும். ஆனால் இவர் கொடுத்த கிட்டத்தட்ட ஒரு நூறு பேஜ் மேலே நூற்றுக்கும் மேற்பட்ட பேஜஸ் ஆஃப் அந்த கம்போசிங் நோட்ஸில் ஒரு தவறு கூட அந்த கம்ப்யூட்டர் கண்டுபிடிக்கவில்லை என்று சொல்லுவார் அந்த அந்த டைமில். அந்த மாதிரி ஒரு சிறப்பான அந்த திறமை மிக்க அவர் வந்து இந்த சிம்போனி கண்டக்ட் பண்ணார். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சிம்போனி பண்ணியிருந்தாதான் எனக்கு தெரியும். ஆனால் அது வந்து இந்த ஏன் ரிலீஸ் ஆகலைங்கிறது சரியாக தெரியல. ஆனால் அதுலேருந்து ஆனால் இவர் வந்து அதுக்கப்புறம் கமல்ஹாசனோட படம் நம்ம ஹேராம் படம் வந்து இல்லையா, அதில் பேக்ரவுண்ட் மியூசிக்கில் இந்த சிம்போனி டைப்பில் ஹங்கேரியில் புடாபெஸ்டில் போய் ரெக்கார்ட் பண்ணி சில இது பேக்ரவுண்ட் மியூசிக் அவர் கொடுத்துருந்தார் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதில் சிம்பனியோட சாயல் அதில் இருந்தது. நேற்று இந்த வாரம் வந்து அவர் லண்டனில் பண்ணது ஃபுல் ஃப்ளெஜஸ். இது பல மாதங்களாக அதில் உட்கார்ந்து ஆழ்ந்த சிந்தனையோட தியான சிரத்தையோட உட்கார்ந்து கம்போஸ் பண்ணி அவர் வந்து இந்த பட இந்த இந்த சிம்பனியை ரிலீஸ் பண்ணியிருக்கிறார். அதை கண்டக்ட் பண்ண அவர் வந்து அவர் சொல்கிறது தான் எனக்கு ரொம்ப, அவரோட பேட்டி பார்த்தேன், அதில் அவர் சொல்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த கலைஞர்கள் எல்லாரும் அங்கே இருக்கிற கலைஞர்களை காட்டி சொல்றாரு, என் கீழே இருக்கிற அந்த கலைஞர்கள் எல்லாம் வேர்ல்ட் கிளாஸ் பிளேயர்ஸ், உலகத்திலேயே உலகத்திலே சிறந்த கலைஞர்கள் வாத்திய வாத்தியத்தில். அப்படிப்பட்ட இவர்கள் வந்து ஜஸ்ட் லைக் that சொல்றதை வாசிட்டு போறவங்க. ஆனால் இன்றைக்கு நேற்றைய தினம் இந்த இளையராஜா அவர் வந்து சொல்ல சொல்ல இந்த கலைஞர்கள், நூற்றுக்கணக்கான கலைஞர்கள் பல இசை நுணுக்கங்களை வந்து இளையராஜா கிட்ட இருந்து கத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறார். இளையராஜா வந்து அவரோட மியூசிக்கை மட்டும் சொல்லி கொடுக்கல, மியூசிக்கை பற்றி ஒரு சின்ன லெசன், டிப்ஸு, சில நுணுக்கங்களை, இசை நுணுக்கங்களை வந்து இளையராஜா கிட்ட இருந்து அந்த அவ்வளவு சிறப்புமிக்க அந்த வாத்திய கலைஞர்கள் கற்றுக்கொண்டார்கள் என்ற ஒரு பெருமைப்பட்டார். இதெல்லாம் வந்து ஒரு நம்ம தமிழர்களுக்கு இன்னும் இந்தியர்களுக்கும் பெருமை, தமிழர்களுக்கு இரட்டிப்பு பெருமை என்று சொல்லலாம் அது இளையராஜாவுடைய இந்த சாதனைகள். ஸோ அவர் வந்து அதை கிட்டத்தட்ட அந்த இருபது நிமிஷம் அந்த வாசிச்சு நல்ல சிறப்பான அந்த ரெக்கார்டு வந்து வெளியில வரும் வந்திருக்குது. அதில் முக்கியமாக பார்த்தோன்னா அவர் வந்து இந்த இந்த பாடல்களோடு சேர்ந்து நம்மளுடைய தமிழ் பாடல்களையும் அந்த சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா வச்சு அவங்க வந்து அந்த தமிழ் பாடலுக்கு சிறப்பான ஒரு இசையை வந்து இசை வடிவில் தான், பாடலாக இல்லை, இசை வடிவில் பாடல் இளையராஜா பாடிய பாடி அந்த இவங்க பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து இவங்க இவங்க பாடுற மாதிரி ஆர்கெஸ்ட்ரா அவங்க வந்து அந்த பாட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த கண்ணே கலிமானே கண்ணே கலிமானே பாட்டு, அதுக்கப்புறம் ராஜா ராஜாதி ராஜன் என்ற ராஜா, அதுக்கப்புறம் பூவே செம்பூவே ஆகிய இந்த மாதிரி பாடல்களெல்லாம் வந்து அந்த வெஸ்டர்ன் கிளாசிக்கோட மிக்ஸ் பண்ணி ஒரு பிளெண்டில் கொடுத்து ஒரு பெரிய கிளைமாக்ஸோட அந்த இசை நிகழ்ச்சியை நேற்று லண்டனில் முடித்திருக்கிறார். அவர் திரும்பி வந்த இளையராஜாக்கு எல்லாரும் தமிழக முதல்வர் சார்பாகவும் மற்ற கட்சிகள் சார்பாகவும் சரி, பொலிட்டிக்கல் இது இங்கேருந்து போகும்போது அண்ணாமலை அவர்கள் வீட்டுக்கே போய் அவர் வந்து வணங்கி இருக்கிறார். அதே போல் ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு சென்று வாழ்த்தி அனுப்புகிறார். இன்றைக்கு திரும்பி ஏர்போர்ட்டில் வரும்போதும் பல கட்சி தலைவர்களும் சரி, திரையுலக பிரமுகர்களும் சரி அவரை வரவேற்று நம்மளுடைய தமிழகத்துக்கு பெருமை சேர்த்ததற்காக நன்றியை தெரிவித்துக் கொண்டார்கள். நாமும் இளையராஜாவின் சாதனைகளை எண்ணி பெருமை கொள்வோம். அவரை பற்றி ஒரு பத்து நிமிஷம் நான் வந்து பேசுறதுக்கு இன்னைக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுக்கு எனக்கு I feel very happy and satisfied for sharing the thoughts of Ilaiyaraaja maestro. இசைஞானி இளையராஜாவின் நினைவுகள் உங்களுடைய பக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.